சஸ்திகாவின் சாமர்த்தியம் ஒரு உக்ரேனிய அறிவுக்கதை. உக்ரைனின் கீவ் நகருக்கு அருகில் உள்ள ஒரு அழகான கிராமத்தில் சஸ்திகா என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அந்த கிராமம் அதன் ஆப்பிள் தோட்டங்களுக்கும் பழமையான தானியக் களஞ்சியங்களுக்கும் பெயர் பெற்றது. சஸ்திகா மற்ற குழந்தைகளைப் போலல்லாமல் எதையும் உற்று நோக்கி அதன் செயல்பாட்டை புரிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவள். கிராமத்திற்கு வந்த சவால். ஒரு கோடைக்காலத்தின் அறுவடை நேரம் அது. கிராமத்தின் மிகப்பெரிய தானியக் களஞ்சியத்தில் டன் கணக்கான கோதுமை சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. திடீரென பெய்த கனமழையால் தானியக் களஞ்சியத்தின் அடித்தளத்தில் இருந்த ஒரு சிறிய பாதையில் நீர் கசியத் தொடங்கியது. அந்த பாதையை அடைக்கவில்லை என்றால் சில மணிநேரங்களில் மொத்த கோதுமையும் அழுகிவிடும். ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. அந்த கசிவு ஒரு குறுகிய, வளைந்த குழாய்க்குள் இருந்தது. பெரியவர்களின் கைகள் உள்ளே நுழைய முடியாத அளவு அது சிறியது. எந்த கருவியை கொண்டும் அந்த வளைவுக்குள் இருக்கும் விரிசலை கண்டறிய முடியவில்லை. சஸ்திகாவின் நுணுக்கமான அறிவு, ஹை IQ in action. கிராம மக்கள் பதற்றமடைந்தனர். அப்போது அங்கே வந்த சஸ்திகா பதற்றப்படாமல் ஒரு நிமிடம் யோசித்தாள். அவளது IQ என்பது வெறும் எண்கள் அல்ல, அது சூழலுக்கு ஏற்ப சிந்திக்கும் திறன். அவள் மூன்று பொருட்களை சேகரித்தாள்: ஒரு சிறிய ரப்பர் பந்து, கொஞ்சம் ஒட்டும் பசை மற்றும் ஒரு கைப்பிடி உலர் மணல். அவள் செய்த தந்திரம் இதுதான். திசையை அறிதல். முதலில் அந்த வளைந்த குழாய்க்குள் தண்ணீரை வேகமாகச் செலுத்தினாள். தண்ணீர் எங்கே அதிக சத்தத்துடன் மோதுகிறது என்பதை வைத்து விரிசல் இருக்கும் இடத்தை துல்லியமாக கணித்தாள். அழுத்த விதியை பயன்படுத்துதல். ரப்பர் பந்தின் மேல் பசையை தடவி அதை ஒரு மெல்லிய கம்பியின் நுனியில் இணைத்தாள். தீர்வு: குழாயின் வளைவுக்குள் அந்த பந்தைச் செலுத்தி காற்று புகாதவாறு விரிசல் உள்ள இடத்தில் அழுத்தினாள். பின்னர் அதன் மேல் மணலை போட்டாள். மணல் ஈரப்பதத்தை உறிஞ்சி பசையுடன் சேர்ந்து ஒரு சிமெண்ட் போல இறுகியது. சிறிது நேரத்தில் கசிவு நின்றது. கிராமத்தின் ஓராண்டு உழைப்பான கோதுமை சேமிக்கப்பட்டது. சஸ்திகாவிற்கு கிடைத்த பாராட்டு. கிராமத் தலைவர் சஸ்திகாவை அழைத்து, பெரியவர்களான எங்களால் முடியாததை நீ எப்படிச் செய்தாய் என்று கேட்டார். அதற்கு சஸ்திகா புன்னகையுடன் சொன்னாள், பிரச்சனை எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல, நாம் அதை எவ்வளவு நுணுக்கமாக பார்க்கிறோம் என்பதும், நம்மிடம் இருக்கும் எளிய பொருட்களை வைத்து எப்படி தீர்வு காண்கிறோம் என்பதுமே முக்கியம். கதையின் நீதி, மாரல். அறிவுத்திறன் IQ என்பது சிக்கலான சூத்திரங்களை மனப்பாடம் செய்வதல்ல, சிக்கலான நேரங்களில் அமைதியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் சிந்திப்பதே உண்மையான புத்திசாலித்தனம்.